ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் தோப்புக்குள்ளே வந்திருக்கோம். இதுதான் எங்கள் தோப்பு. வாங்க உள்ளே போய் காட்டுறேன், வாங்க உள்ளே போகலாம். ஹாய் கைஸ், ஹாய். எங்கள் தோப்புக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். இதுதான் எங்கள் தோப்பு, தென்னந்தோப்பு. நல்லா இருக்கா? வாங்க கிணத்துக்கு போயிட்டு வருவோம். கிணத்துக்கு கிணறு, ஒரு கிணறு இருக்குது அங்கே, நல்லாயிருக்கும். அங்கே போயிட்டு வரலாம் வாங்க. பாருங்க கைஸ், நல்லா பாருங்க எப்படி கைஸ் இருக்கு. ஆ கைஸ், இதான் கைஸ், இதான் எங்கள் கிணறு. வாங்க உள்ளே போயிட்டு வருவோம். பாருங்க கைஸ், இதான் கைஸ் எங்கள் கிணறு. தண்ணி ஊறிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் இதாங்க கிணறு. இன்னும் உள்ள தோப்புக்குள்ளே போகலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளே உள்ள வரையும் போகலாம், நல்லாயிருக்கும். சுற்றி முற்றி தோப்பு தான் கைஸ், சுற்றி எல்லாமே தோப்பு தான். இது எங்கள் ரவுண்டு ஃபுல்லாகவே தோப்பு தான், ஃபுல்லாகவே தோப்பு தான் கைஸ். நல்லாயிருக்கும் தோப்பு, நல்லாயிருக்கும். சாயங்காலம் ஆனால் ஒரு இளநீ, காலையில் ஒரு இளநீ குடிப்பேன், நல்லாயிருக்கும். வந்தோம் கா நேற்று தான் வந்தோம் ஊருக்கு, நேற்று வந்தோம். நல்லாயிருக்கும் தோ. ஆ சரி கைஸ், ஹலோ கைஸ், பாய்.